இப்போ வந்து எல்லா மாநிலங்களும் பேசுகிறாங்க. இந்த மதவாதி, இந்த கம்யூனல் எலிமெண்ட்ஸ், மக்களை பிரித்து ரிலிஜனை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தி வெறுப்பை, ஹேட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய மோசமான கும்பல் டெல்லியில் ஆட்சி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி கூட ஏற்பட்டது. திருப்பியும் கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்கலாம், பிரதமர் Modi பதவி ஏற்றுக்கொடுத்துருக்கலாம் மூணாவது தடவை, ஆனால் மெஜாரிட்டி கிடையாது. அந்த போக்கை தான் நம்ம என்கரேஜ் பண்ணணும். இந்த மதசார்பின்மை, ஜனநாயகம், மாநிலங்களின் உரிமை, பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரத்தை சப்போர்ட் பண்ணக்கூடிய மாபெரும் சக்தியாக தமிழ்நாடு அரசாங்கம், ஆளும் கட்சி, கோலிஷன் கட்சிகள், அந்த கூட்டணியுடைய சேர்ந்த எல்லா கட்சிகளும் இன்னைக்கு சிறந்த வகையில் செயல்படுத்திருக்காங்க. இந்தியா டுடே நடத்தக்கூடிய ஸ்டேட் ஆஃப் the states என்று அந்த வருஷா வருஷம் ரேங்க் பண்ணுவாங்க. யார் யார் வந்து முதலிடம் பெற்றிருக்காங்க, எந்தெந்த துறைகளில், எஜுகேஷனில், இண்டஸ்ட்ரியலைசேஷன், ஹெல்த், இந்த பல இதில், ஹையர் எஜுகேஷன், இதிலெல்லாம் ஒட்டு மொத்தமாக பார்த்தா வருஷா வருஷம் தமிழ்நாடு தான் நம்பர் 1 பொசிஷனு இருக்குது. இது எல்லாருக்கும் தெரியும் இதை பற்றி, ஆனால் இதை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டும். இது வெறும் ஒரு புள்ளி விவரம் இல்லை, அதுக்கு நல்ல ஆதாரங்கள் இருக்குது, சாட்சிகள் இருக்குது. இப்போ கூட குரோத், ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய அறிக்கைகள்லேயே, ரிப்போர்ட்ஸில், சர்வேஸில் கூட அதை அவங்க எவ்வளோ அது பிடிக்காத இருந்தாலும் அதை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதனால் இன்றைக்கு குரோத் ரேட் 9%க்கு மேலே, இந்திய ஆவரேஜை விட பல மடங்கு அதிகமான வளர்ச்சி குரோத் ரேட். மேனுஃபேக்சரிங் செக்டரில் வேலை செய்யக்கூடிய பெண்களில் 40% மேலே ஒரே மாநிலத்தில் இருக்குது. யாரும் இது கேள்விப்பட்டதே இல்லை முன்னால். எங்களுக்கு இது தெரியாது அந்த புள்ளி விவரம் வரத்துக்கு முன்னால். அந்த அளவுக்கு பெண்களுடைய விடுதலை, அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இங்கே ஏற்பட்டிருக்கு. இது ஒரு ரெண்டு ஆண்டில் இல்லை, லாங் டேர்மில் வந்தது. ஆனால் இன்னைக்கு அது உச்சகட்டத்தில் அது இருக்குது.
இன்னொரு பெரிய ஒரு பாம்ஷெல் என்று சொல்லலாம் அவங்களுக்கு எதிராக. உச்ச நீதிமன்றம் வந்து State of Tamil Nadu versus Governor of Tamil Nadu and others என்ற அந்த தீர்ப்பில் நீதியரசர் ஜஸ்டிஸ் பார்டிவாலாவும் தமிழ்நாட்டை சேர்ந்த நீதியரசர் மகாதேவன் அவர்களும் ஒரு முக்கியமான தீர்ப்பை அளித்திருக்கிறாங்க. முதலமைச்சர் திருப்பி திருப்பி அதை சொல்றாரு. வெறும் தமிழ்நாடுக்கு மட்டும் இது ஒரு பெரிய வெற்றி இல்லை, இந்தியா முழுவதும் வெற்றி. ஏனென்றால் ஆளுநர் எப்படி வந்து ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் செயல்பட வேண்டும் என்பதற்கு ஒரு பெரிய வெற்றி இது. இப்போ இந்தியாவில் நம்ம ஆளுநர் அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா, அதாவது சுதந்திரத்திற்காக கான்ஸ்டிடியூஷன் வந்ததுலேருந்து பார்த்தா என்ன கேட்டால் 3 ஆளுநர்களில் மோசமான ஆளுநர்னா நம்ம RN Ravi முதல் இடமோ ரெண்டாவது இடமோ மூணாவது இடமோ கட்டாயம் டாப் 3ல இருப்பார் என்று தெரியுது. இது முன்னாலேயே சொல்லியிருக்கோம். அந்த நேற்று கூட அந்த அந்த வக்கீல்கள் சீனியர் அட்வொகேட்ஸை பாராட்டக்கூடிய விழா முதலமைச்சர் நடக்கும்போது நான் ஒரு விஷயம் சொன்னேன். அந்த நியூஸ் வந்த உடனே breaking news நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன் திருப்பி, நேற்று சொன்னதை திருப்பி சொல்ல சொன்னார் நண்பருங்க. சுய தன்மானம் இருந்தால் உடனடியாக ராஜினாமா செய்து போயிருக்க வேண்டும். இன்னும் கூட சான்ஸ் இருக்கு. ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்து கூட, அங்கே ஒரு டீ பார்ட்டி கொடுத்து கூட அவரை வழி அனுப்ப முடியும். ஏன்னா இங்கே மரியாதையான ஒரு அரசாங்கம் இருக்கு. இந்த இதில் மோசமான அந்த முக்கியமான தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு கூட என்ன பண்ணார், வைஸ் சான்சலர் கூட்டம் முதல்லயே நாங்கள் திட்டமிட்டுட்டோம்னு சொல்லி வைஸ் பிரசிடென்ட் கூட்டம் நடத்த பார்த்தார். அவங்களை திருப்பி அவருடைய பவரை காட்டுறதுக்கு. ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸில் யாரும் போல, ஒரு வைஸ் சான்சலர் கூட போல. ஏன்னா இன்றைக்கு சுச்சுவேஷன் மாறிவிட்டது, பெரிய அளவுக்கு மாறிவிட்டது. அந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா 415 பேஜ் உள்ள தீர்ப்பில் பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவங்களால அதை இன்னைக்கு டாலரேட் பண்ண முடியல ஒன்றிய அரசாங்கத்தினால. வைஸ் பிரசிடென்ட் என்னென்னோ பேசியிருக்காரு, அவரை பற்றி நான் இங்கே அதிகமாக விமர்சனம் பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன். வைஸ் பிரசிடென்ட் மரியாதை இருக்குது. ஆனால் தவறான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து பாராளுமன்றம் தான் சுப்ரீம் சாவரின் என்று சொல்லியிருக்கார், தப்பு.
எட்டாவது கிளாஸ் ஸ்டூடெண்ட்டு கூட தெரியும், இந்தியாவில் இங்கிலாந்தில் யுனைடெட் கிங்டமில் பார்லிமெண்ட் சுப்ரீம், பார்லிமெண்ட் தான் கடைசி அத்தாரிட்டி. இந்தியாவில் வந்து அப்படி இல்லை. ஒன்றிய அங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்றம், லோக்சபா, ராஜ்யசபா, ரெண்டு இது of parliament under the constitution, அரசியல் சட்ட அமைப்புக்கு மேல் இல்லை, அரசியல் கான்ஸ்டிடியூஷன் தான் சாவரின், கடைசி வார்த்தை என்று சொல்கிறான். அது திருப்பி திருப்பி டெக்ஸ்ட் புக்ஸில் இருக்குது. இருந்தாலும் நம்ம வைஸ் பிரசிடென்ட் வந்து வேற வேற சொல்கிறார், தவறான கருத்தை சொல்கிறார். ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ஜட்ஜஸை கூட கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்கார். அது சரியில்லை. அந்த பெரிய பதவிக்கு இவங்க அதுக்கு போதுமான மதிப்பு கொடுக்கறது இல்லை. யார் யாரையோ போடுறாங்க, என்னென்னோ பேசுகிறாங்க. கவர்னர் எவ்வளோ பேசியிருக்கார், தமிழ்நாடுடைய பேர் தமிழ்நாடு சரியில்லை, தமிழகம்ங்கிறதா மாற்ற வேண்டும்னு சொல்லிது. இன்விடேஷன் கூட எனக்கு கூட வந்திருக்கு, தமிழகம்னு போட்டு, தமிழகம் ஆளுநர்னு. அப்புறம் அவங்க டெல்லியில் ஏதோ சொல்லியிருக்காங்க போட்டு மாற்றிட்டாங்க. இதெல்லாம் சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் அவருடைய மனோபாவம் எங்கேருந்து வருது? இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். அதிக இந்த விஷயங்கள ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக மோசமான அந்த எதேச்சதிகார அந்த அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட், கம்யூனல் கவர்மெண்ட், அவங்களுக்கு எதிர்ப்பை தெரிவிக்காமல் எப்படியாவது கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்காரு. அசம்பிளி வந்து ஒரு மசோதா பாஸ் பண்ணால் என்ன செய்திருக்காரு? அது அந்த அந்த தீர்ப்பில் முக்கியமான அம்சம். அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் RN ரவியோட இது, எனக்கு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது, நாலு பாதை இருக்குது. ஒன்று வந்து அந்த மசோதா எனக்கு வந்தால் உடனே ஒப்புதல் கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து வித்ஹோல்ட், மறுக்க முடியாது, வீட்டோ பண்ண முடியாது, வேஸ்ட் பேப்பர் பாக்ஸில் போட முடியாது, அதை திருப்பி அனுப்பணும் அவங்கக்கிட்ட. என்னுடைய சஜஷன், என்னுடைய ஏதாவது வித்தியாசம், என்னுடைய கருத்தை சொல்லி அனுப்ப முடியும். ஆனால் திருப்பியும் அதை பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்கன்னா உடனடியாக ஒப்புதல் கொடுக்க வேண்டும். அதுதான் அந்த ஆர்டிக்கிளில் இருக்குது, 200 அரசியலமைப்பு சட்டத்தில். இவர் வந்து வேற மாதிரி புரிஞ்சு கொண்டு, அவர் பொய்யான விஷயத்தில் இதில் புரிஞ்சு கொண்டு, நான் வந்து அதை வீட்டோ கூட பண்ணலாம், அதுக்கு அதை எதிர்ப்பு தெரிவித்து அதை வந்து அந்த பில் வந்து அந்த பில்லை வந்து கில் பண்ணலாம் என்ற ஒரு நோக்கத்துடன் செய்தார். அது மட்டும் அந்த முடிவை எடுக்கவே இல்லை. பல நேரம் அங்கேயே ஊறுகாய் போட்டு வச்சிருந்தார். அந்த மசோதா ஓல்டஸ்ட் மசோதா 2020. அது என்ன மசோதா?
முதலமைச்சர் ஜெயலலிதா பேரில் ஒரு ஃபிஷரிஸ் இன்ஸ்டிடியூட் வரணும்னு சொல்லி அவங்க ஏஐடிஎம்கே இருக்கும்போது வந்த அந்த மசோதா. முதலமைச்சருடைய மனோபாவம் என்னது? எதிர்கட்சி அவங்க இருந்த போது அதை வந்து அப்படியே விட்டுலான்னு இல்லை, அந்த மசோதா அதையும் எடுத்து அதுக்கும் ஃபைட் பண்ணாங்க. இது அதிமுகவுடைய ஆதரவாளர்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதிமுக தலைவர்கள் இபிஎஸ்ஓ வேற யாரோ அது அந்த போராட்டத்தில் நடத்தலை. இப்போ இருக்கிற அரசாங்கம் தான் அந்த விஷயத்தை இது அந்த சிறந்த வழக்கறிஞர்களை அந்த டீமை ஃபார்ம் பண்ணி முகுல் ரோஹத்கி, மனு சிங்வி, திவேடி, நம்ம இங்கே இருக்கக்கூடிய சீனியர் அட்வொகேட் வில்சன் அவர்கள், அப்புறம் ஒரு டீம் யங்கர் ஜூனியர் அட்வொகேட்ஸும் இருந்தாங்க. ரொம்ப சிறந்த முறையில் ஆர்கியூ பண்ணாங்க. அந்த டைம் இருந்தால் எல்லாரும் அதை அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களாம் அதை படிக்கணும் ஃபுல்லாக. ஸோ இன்னொரு ஒரு அம்சம் நமக்கு நல்லா தெரியுது. 1902, 1901ஆம் ஆண்டு தியோடோர் ரூஸ்வெல்ட் என்று அன்னைக்கு உபஜனாதிபதி அமெரிக்காவில் வைஸ் பிரசிடென்ட் சில வார்த்தைகளை சொன்னார். வந்து அது இன்னைக்கு நம்ம முதலமைச்சருக்கு பொருந்தும் என்று நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன். அந்த தீர்ப்பு வந்த உடனே எனக்கு அந்த ஐடியா வந்தது. Speak softly and carry a big stick. மெதுவாக பேசு, ஆனால் ஒரு பெரிய கோலை சுமத்து செல். நேற்று அந்த கோலை வந்து அங்கே பார்த்தோம், செங்கோல். மத சார்பினருக்கு ஏதாவது செக்குலர் செங்கோல் என்று சொல்லலாம். அந்த வழக்கறிஞர்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க, சீனியர் வழக்கறிஞர். ஒருத்தர் சொன்னார், மனு சிங்வி, அது சிஎம்முக்கு தான் கொடுத்துருக்கணும், அதுதான் அந்த பெரிய ஸ்டிக் என்று அவரே சொன்னார் நேற்று அந்த இதில். அதனால் இந்த தீர்ப்பு ஒரு தைரியமாக எடுத்துக்கொண்டு அதே நேரத்தில் ஸ்பீக் சாஃப்ட்லி அந்த ஸ்டைலில் கொண்டு போனால் அது ஒரு பெரிய வெற்றி. இதை தவிர இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஜேபியை சேராத கட்சிகள், எதிர்கட்சிகள் இருக்க, அவங்க பவரில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் பல முதலமைச்சர் இருக்காங்க, பல சிறந்த அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா தெரியுது, வேறு தெலுங்கானாவில் அப்படி தான், கர்நாடகாவில் அப்படி தான், பஞ்சாபில் அப்படி தான், மேற்கு வங்கத்தில் அப்படி தான், எதிர்கட்சி தான் ஆட்சியில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாரோடையும் இப்போ என்ன பேசுகிறாங்க எங்கே போனாலும், மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த விஷயங்களை தெளிவாக எடுத்துகிட்டு போகிறார்.
அந்த டீலிமிட்டேஷன் இஷ்யூ பார்த்தீங்க. டீலிமிட்டேஷன் என்ன தமிழில்?
தொகுதி மறுசீரமைப்பு.
தொகுதி மறுசீரமைப்பு. அந்த விஷயத்தில் ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை கூப்பிட்டார். விஷயங்களை தெளிவாக இது வரைக்கும் பல பேர் அதை ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு கடினமான ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்றதுக்கு. ஏன்னா அது அரசியல் சட்டத்தில் ஒன்று இருக்குது, பாப்புலேஷன் பேஸ்ட் என்று. அதாவது நல்ல வளர்ச்சிக்கு தண்டனை கொடுப்பீங்களா, ரெப்ரசன்டேஷன் எந்த கொடுக்குறதுன்னு சொல்லி அந்த முக்கியமான விஷயத்தை வந்து தெளிவாக எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணி, அது மட்டும் இல்லாத ஒரு ப்ராக்டிக்கல் ஆக்ஷன் வந்து அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணிருக்காங்க. வேறு மீட்டிங்கும் தொடரும். சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ் விஷயத்தில் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காரு. மாநில சுயாட்சி, ஒன்றிய இதில் கூட்டாட்சி, கலைஞர் கொடுத்த கோஷம் அது. 2007 அதில் நான் எடிட்டராக இருக்கும்போது கலைஞர் ஒரு சிறந்த கட்டுரையை எழுதினார். ஆங்கிலத்தில் வந்தது. அந்த தலைப்பில் தான் autonomy for the states, federalism at the centre என்ற அந்த தலைப்பில் சிறந்த அந்த ஐடியாவை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி திருப்பியும் அந்த விஷயம் முன்னால் வந்திருக்கு. அந்த இங்கே திராவிட மாடல் அரசாங்கத்துடைய லீடர்ஷிப்பில் இந்த விஷயம் வந்திருக்கு. இப்போ ஒரு ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலை பற்றி நான் இப்போ இங்கே உட்காரும்போது கேட்டேன், ஒரு கேள்வி கேட்டேன், டைப் பண்ணேன். டிஎம்கே கவர்மெண்ட்டுடைய முக்கியமான இனிஷியேட்டிவ்ஸ் என்ன சாதனைகள் செய்திருக்காங்க இந்த 4 வருஷத்தில் அப்படின்னு போகும்போது அதோட பதில் உடனே கரெக்டாக கொடுத்தது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொகை first, breakfast scheme for school children, free bus travel for women, இல்லம் தேடி கல்வி, 7 புதிய கவர்மெண்ட் அரசாங்க medical colleges, Moovalur Ramamirtham Ammaiyar higher education assurance scheme, 1000 ரூபாய் மாதம் பெண் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, சிங்கார சென்னை 2.0, அதாவது better roads, drain beautification, Chennai metro phase 2, green Tamil Nadu mission, மக்களை தேடி மருத்துவம், Health துறைக்கு பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்ணுது. புதிய ஹாஸ்பிட்டல்ஸ். நான் வந்து முதலமைச்சர் ஊட்டிக்கு வரும்பொழுது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை திறந்து வச்சார். அன்றைக்கி நானும் அதை அங்கே போயிருந்தேன். நான் ஊட்டிக்கு பல நேரம் போகிறது உண்டு. அந்த அதில் பார்த்தது உள்ளே போனால் ஒரு அந்த மாதிரி நீங்கள் பார்க்க முடியாத ஒரு இதில் ஒரு நவீன முறையில் வந்து ஹாஸ்பிட்டல், அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் பீப்புள், அங்கே இருக்கக்கூடிய ட்ரைப் அவங்களுக்கு தனி ஒரு வார்டு, எம்ஆர்ஐ க்ளீனாக இருக்குது, அங்கே வேலை செய்வர்களுக்குடைய குவார்ட்டர்ஸ் இதெல்லாம் பார்த்தா ஒரு சிறந்த இது ஒரு ஒன் ஆஃப் the hospitals. அதுக்கப்புறம் இந்த ஆன்சர் டீப் சீக் என்ற AI போட்டு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் 2024, தமிழ்நாடுடைய ஏற்கனவே சொல்லிட்டேன் அந்த க்ரோத் ரேட் அந்த மாதிரி இது இருக்குது. அதனால் ஒரு சாலிட் அச்சீவ்மெண்ட் என்று சொல்லலாம். வெறும் பேச்சு இல்லை, மக்களுடைய நம்பிக்கைக்கு வேர்த்தியான ஒரு கவர்மெண்ட் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா ஷார்ட் பீரியட் என்று தான் இது நன்று இந்த புள்ளி விவரங்களோடு நன்றாக இது this has been established. அதனால் நானும் திமுக அரசு எதிர்கட்சிகளோடு சேர்ந்து பெரிய மெஜாரிட்டியோட அடுத்த அசம்பிளி எலெக்ஷனில் வருவாங்கிறது என்னுடைய ஹோப். நான் அதில் ஆழமான நம்பிக்கை வச்சுருக்கேன். அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் சிறந்த முறையில் இந்த கவர்மெண்ட்டில் செயல்படக்கூடிய வாய்ப்பு பல பேர் வேறு சில பேருக்கும் சான்ஸ் கிடைக்கலாம். இந்த இது வந்தது. இன்னொரு விஷயம் சொல்லணும். இன்றைக்கி Enforcement Directorate, CBI, income tax department இதெல்லாம் வச்சு மோசமாக தாக்குறாங்க எதிர்கட்சிகளை, அங்கே இருக்கக்கூடிய அவங்க தலைவர்களை, இன்க்ளூடிங் சீஃப் மினிஸ்டர்ஸ் சில ஸ்டேட்ஸில். எல்லா விஷயங்களும் மோசம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் குறி வச்சு தாக்குறாங்க. நேற்று டாக்டர் சிங்வி ஒன்று சொன்னார், புள்ளி விவரம், அது என்ஃபோர்ஸ்மெண்ட்டை பற்றி தான் இல்லை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரை பொறுத்தவரையிலும் அவர் புள்ளி விவரம் வந்து இந்த கேஸ் போட்டதில் 95%, அதாவது மொத்தம் அவங்க கேஸில் 4-5% தான் இது இந்த பொலிட்டிக்கல் இது அப்படின்னு சொன்னாங்களாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில். ஆனால் அந்த 4-5%-ல் பார்த்தா 95% எதிர்கட்சிகளுக்கு எதிராக இது இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து this is being used, misused என்று தெரியுது. அதுக்கும் தயங்காமல் பயப்படாமல் அரசியலை நடத்த வேண்டும். இந்த மதசார்பின்மை பேசிஸில் இருக்கக்கூடிய அரசியல், ஜனநாயக பேசிஸில் இருக்கக்கூடிய அரசியல், மாநிலங்கள் உரிமைகளுக்கு ஃபைட் பண்ணக்கூடிய அரசியல் கட்டாயமாக வெல்ல வேண்டும். இது நம்மளுடைய டியூட்டி டு சப்போர்ட். வெறும் இண்டிவிஜுவல்ஸ் பற்றி சொல்லலை, இந்த வேல்யூஸ், இந்த முக்கியமான கொள்கைகள், இந்த பிரின்சிபல்ஸ், இதற்காக போராடி ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று இந்த திமுக தலைமையில் இருக்கக்கூடிய அணிக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் பெரிய வெற்றியை கொண்டு வர வேண்டும். அதான் நம்மளுடைய கடமை. Thank you.